நான் சட்டமன்றத்திலே அழுத்தமாக நான் உரை நிகழ்த்தியிருக்கிறேன். பொதுக்கூட்டங்களிலே நான் பல முறை நம்முடைய மாவட்டத்திலே நான் பேசியிருக்கிறேன். ஆனாலும் கூட இந்த தேர்தலுக்கு அடிநாதமாக இருக்கிற பிஎல்ஏ டூக்கு ஒரு செய்தி போய் சேர வேண்டும். தேர்தலுக்கு அப்பாலும் பட்ட ஒரு செய்தி. எங்கு பார்த்தாலும் நீங்கள் சுவரொட்டி பார்த்தால், சுவர் விளம்பரத்தை பார்த்தால், இன்றைய பத்திரிகையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு வாசகத்தை திருவண்ணாமலை மாவட்டம் தொடர்ந்து பயன்படுத்துகிறது. என்னவென்று சொன்னால், நான் இளவலை நான் விழிக்கிற பொழுது நாடாளு சட்டமன்றமாக இருந்தாலும் எங்கிருந்தாலும் ஐந்தாம் முறை தலைவரை எங்களுக்கு வழங்கிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதிக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் தொடர்ந்து நான் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். அது ஏதோ முகசுதிக்காக அல்ல. ஏறத்தாழ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு வயது ஒத்தவர்கள் நாங்கள் எல்லாம். ஆனால் நான் ஒரு கணம் எண்ணி பார்க்கிறேன். இதே திருவண்ணாமலையிலே பதிமூன்று வயதில் மண்டி தெருவிலே தந்தை பெரியார் பேச்சை நான் முதல் முதலாக என் தாய் மூலமாக நான் கேட்டவன் நான். அன்றிலிருந்து நான் பகுத்தறிவாளராக நான் பயணித்தாலும் கூட ஒரு காலத்திலே தமிழர்களுக்காக தொண்டு செய்வதற்கு பெரியார் இருந்தார். அப்படிப்பட்ட தமிழர்களை பண்படுத்துவதற்கு பேரறிஞர் அண்ணா வந்தார். ஆனால் ஐம்பது ஆண்டு காலமாக கடகத்தையும் கட்டி காத்து தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற அது எந்த கிராமமாக இருந்தாலும் கலைஞர் என்கிற பெயரை சொல்லாமல் ஒரு அடையாளம் இல்லை. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலே அனைத்து அடையாளங்களையும் உருவாக்கிய தலைவர் அண்ணன் கலைஞர். அந்த மூன்று பேருடைய எண்ணங்களை இன்றைக்கு ஈரடித்துக் கொண்டிருக்கிற என் தலைவர் தளபதி அவர்கள். நான் இப்படி வரிசைப்படுத்துகிறேன், அதுதான் வாசகம். திராவிட இயக்கத்திற்கு தமிழருக்கு தொண்டு செய்வதற்கு தேவை இருக்கிறது. ஏதோ அண்ணன் தளபதியினுடைய ஆட்சியோடு அல்லது அவருடைய வயதோடு தமிழர்கள் நிறைவடைந்து விட்டார்களா என்று சொன்னால் நான் உள்ளபடியே சொல்கிறேன், இன்னும் நிறைவடையவில்லை. தமிழர்களுக்கு இன்னும் வேண்டியவைகள் ஏராளமாக இருக்கிறது. தமிழர் இன்னும் தலைநிமிர்வதற்கு இன்னும் சில காலம் போக வேண்டியிருக்கிறது. ஆனால் தான் சொன்னேன், திராவிட இயக்கத்தினுடைய தலைமுறை தந்தை பெரியார் முதல் தலைமுறை, இரண்டாவது தலைமுறை பேரறிஞர் அண்ணா, மூன்றாவது தலைமுறை தலைவர் கலைஞர், நான்காவது தலைமுறை திராவிட மாடல் நாயகர் என் அண்ணன் தளபதி நான்கு என்று சொன்னால் இன்னும் இந்த தமிழர்களை அடுத்து செய்வதற்கு ஐம்பது ஆண்டு காலம் தேவை. அதற்காக ஐந்தாம் தலைமுறையாக உருவாக்கியிருக்கிற அருமை இளவல் அவரை உருவாக்கியிருக்கிற தளபதிக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக முதலிலே நான் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதோ வாயிலிருந்து வருகிற வார்த்தை அல்ல, என்னுடைய எங்கோ ஒரு நெஞ்சிலே இருக்கிற என்னுடைய உணர்வுகளை நான் வெளிப்படுத்துகிறேன். நான் இந்த புத்தகத்தை நான் ஒரு மூன்று இரவு மட்டில் நான் பயன்படுத்தி இந்த புத்தகத்தை எழுதினேன். இந்த பயனுள்ள புத்தகம் அவருடைய திருக்கரத்தால் இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு பையிலும் இந்த புத்தகம் இருக்கிறது. நீங்கள் அத்தனை பேர் வீட்டுக்கு சென்று நீங்கள் இதை படிக்க வேண்டும். இது முழுக்க முழுக்க தேர்தல் சம்பந்தப்பட்ட புத்தகம். இதில் நான் எழுந்திருக்கிறேன். இளைஞர்களின் ஈர்ப்பு சக்தி அவர்தான் உதயநிதி. இளைஞர்களின் ஈர்ப்பு சக்தி அவர்தான் உதயநிதி. இளைஞர்களுடைய எழுஞாயிறு, நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், தமிழர்களுடைய அடையாளம், கழகத்தினுடைய கருவூலம் மாண்புமிகு உதயநிதி அவர்களே, ஒற்றை செங்கல்லை வைத்துக் கொண்டு இந்த இந்தியாவே அதை அதிர வைத்தவர் தான் நீங்கள். அதில் மாற்று கருத்தல்ல. ஒற்றை செங்கலை வைத்துக் கொண்டு ஊரையே திரட்டியவர் நீர். அதையே கழக வேட்பாளருக்கு ஓட்டுகளாக மாற்றியவர் நீ. தேர்தல் காலத்திலே அவருடைய சூறாவளி சுற்றுப்பயணம் சும்மா இருப்பவர்களை கூட சுறுசுறுப்பாக்கிவிடும். அவர் தேர்தல் உக்தியே வெற்றியத்திற்கு அது கட்டியம் கூறிவிடும். அதனால் நான் இவர் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், மாண்புகளெல்லாம் நாங்கள் இருக்கிறோம், மாண்புகளுக்கெல்லாம் நீங்கள் மாண்பானவர், மாட்சிமை தங்கிய துணை முதல்வர், மடமைகளை ஒழிப்பதிலே மாமனிதர், மடமைகளை ஒழிப்பதிலே மான்மனிதர். உங்களுக்கே தெரியும், சனாதானம் என்கிற ஒற்றை சொல்லி சொல்லி இந்தியாவே திரும்ப பார்க்க வைத்தவர். அதனால் சொல்லுகிறேன், அதனால் சொல்லுகிறேன் அருமை நண்பர்களே, மடமைகளை ஒழிப்பதிலே நீர் மாமனிதர், கடமைகளை அன்றாடம் கச்சிதமாய் செய்பவர், தமிழ் நலம் காப்பதிலே தண்ணீர் அல்லாதவர், தமிழர்களை அன்பால் ஆட்கொண்டவர், நாளிலம் போற்று நல்லவர் வல்லவர், நாளிலம் போற்றும் நல்லவர் வல்லவர், நாட்டின் தேவையை அறிந்து நாட்டாமை செய்பவர். எப்பொழுதும் எங்களுக்கு என்ன, நீங்க துணை முதலமைச்சர் வயதிலே நீங்கள் சிறியதாக இருந்தாலும் கூட நீங்கள் துணை முதலமைச்சர் என்கிற பொழுது எங்கள் துறையை பற்றி நீங்கள் ஆய்வு செய்கிற பொழுது இந்த நாட்டாமை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால் இந்த நாட்டின் தேவையறிந்து நாட்டாமை செய்பவர் அவரே உதயநிதி, எங்களுடைய இதய நிதி. அதனால் சொல்லுகிறேன், அவர் வழியிலே தேர்தல் உத்தியை நாடுவோம், அவர் வழியிலே தேர்தல் உத்தியை நாடுவோம், அவனை எங்கும் நாம் தான் வெற்றி பெற்றோம் என்று வீரநடை போடுவோம், வீரநடை போடுவோம் என்று சொல்லி, அருமை நண்பர்களே, இங்கே நம்முடைய யதார்த்தம் காந்தி அவர்கள் இந்த பிஎல்ஏ டூ பற்றி சொன்னார்.
இங்க பல பேர் பழைய பிஎல் எட்டு வந்திருப்பீங்க, புதிய பிஎல் எட்டு வந்திருப்பீங்க. ஒரு நாள் மாவட்ட கழகத்தை எல்லாம் கூட்டி நாங்கள் பேசிக்கொண்டே இருந்தோம். இந்த பிஎல் எட்டு நாற்பத்தி ஒரு தொகுதி ஒருங்கிணைக்கலாம், என்ன செய்யலாம் என்று நாங்கள் பேசினோம். அப்போதான் சொன்னார்கள், இந்த இடம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் இதே இடத்திலே பதினைந்தாயிரம் பேரை வைத்து நாம் பிஎல்ஏ கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்துக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி வந்தார், அதில் கலந்து கொண்டார். நாற்பதுக்கு நாற்பது இடங்களும் பிடித்தோம். அதை நினைவிட்டு சொன்னார்கள், இந்த இடத்தில் நாம் போடுவோம், இந்த இடத்தில் நாம் போடுவோம். தாய் எட்டு அடி என்று சொன்னால் குட்டி பதினாறு அடி அல்லவா? எனவே தாயா இருக்கிற தளபதி வந்த இடத்திலே நாம் நாற்பதுக்கு நாற்பது பெற்றோம். குட்டியாக இருக்கிற உதயநிதி அடைத்தால் இருநூறும் வெற்றி பெறுவோம். எனவே இது ராசியான இடம் என்று சொன்னார். நான் பகுத்தறிவாளி என்கிற காரணத்தினால் எனக்கு ராசியை பற்றி கொஞ்சம் தூரம்தான். ஆனால் விடுவாரா இளைஞரணி தம்பிமார் உதய நம்முடைய அருமை தம்பி சி என் அண்ணாதுரை, அண்ணாவுடைய பெயரை தாங்கியிருக்கிறோம் அல்லவா? ஆனாலும் சொன்னார், இல்லை இல்லை, நம்ம இளைஞரணி செயலாளர் அழைத்துக் கொண்டு இங்கே போடணும், அது ராசியான இடம், ராசியான இடம் என்று காரில் வருகிற பொழுதெல்லாம் என் காதில் ராசி ராசி ராசின்னார். அதனால்தான் இந்த இடத்தை நாங்கள் தேர்வு செய்தோம். எனவே ஆக இந்த இடம் தம்பிமார்கள் சொல்வதை போல இது ஆன்மீக திருத்தலமாக இருக்கிற திருவண்ணாமலை, ஆன்மீக திருத்தலமாக இருக்கிற திருவண்ணாமலை. ஆனால் ஒரு வகையில் அவர்கள் ராசி என்பதை ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் மாவட்ட கழக செயலாளர் அத்தனை பேரும் ஒன்று கூடி இதை முடிவு செய்து இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை விட இதுக்கு என்ன பெருமை இன்னும் என்று சொன்னால், திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் முதலாக தேர்தலை சந்திக்கிற பொழுது பதினைந்து இடங்களில் தான் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே வென்றோம். அதிலே காவிரிக்கு அந்த பக்கத்திலே குளித்தலையிலே நின்று வென்றவர் ஒரே தலைவர், என் தலைவர் கலைஞர் மட்டும்தான் அங்கு வென்றார். மீதி பதினாலு தொகுதி இந்த பகுதியில் வென்றோம். இதில் நான்கு தொகுதி நான் பிறந்தது வடார்காடு மாவட்டம், அதிலே மூத்த தொகுதியாக இருந்த திருவண்ணாமலை உதயசூரியன் வென்ற தொகுதி, உதயசூரியன் வென்ற தொகுதி ஐம்பத்தி ஏழுல இருந்து. அதனால் இங்கே இந்த கூட்டத்தை நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நான் இன்னொன்றும் சிறப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றுமல்ல, விளையும் பயிர் முளையிலே தீர் இளைஞரணி செயலாளர் அழைத்துக் கொண்டு இங்க போடணும், அது ராசியான இடம், ராசியான இடம் என்று கார்ல வருகிற பொழுதெல்லாம் என் காதுல ராசி ராசி ராசின்னார். ஆனால் தான் இந்த இடத்தை நாங்கள் தேர்வு செய்தோம். எனவே ஆக இந்த இடம் தம்பிமார்கள் சொல்வதை போல இது ஆன்மீக திருத்தலமாக இருக்கிற திருவண்ணாமலை, ஆன்மீக திருத்தலமாக இருக்கிற திருவண்ணாமலை. ஆனால் ஒரு வகையில அவர்கள் ராசி என்பதை ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் மாவட்ட கழக செயலாளர் அத்தனை பேர் ஒன்று கூடி இதை முடிவு செய்து இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை விட இதுக்கு என்ன பெருமை இன்னும் என்று சொன்னால், திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் முதலாக தேர்தலை சந்திக்கிற பொழுது பதினைந்து இடங்களில் தான் முதல் முதலாக தமிழ்நாட்டிலே வென்றோம். அதிலே காவிரிக்கு அந்த பக்கத்திலே குளித்தலையிலே நின்று வென்றவர் ஒரே தலைவர், என் தலைவர் கலைஞர் மட்டும்தான் அங்கு வென்றார். மீதி பதினாலு தொகுதி இந்த பகுதியில் வென்றோம். இதில் நான்கு தொகுதி நான் பிறந்தது வடார்காடு மாவட்டம், அதிலே மூத்த தொகுதியாக இருந்த திருவண்ணாமலை உதயசூரியன் வென்ற தொகுதி. இது உதயசூரியன் வென்ற தொகுதி ஐம்பத்தி ஏழுல இருந்து, அதனால் இங்கே அழைத்து இந்த கூட்டத்தை நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நான் இன்னொன்றும் சிறப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்றுமல்ல, விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்ற ஒரு பழமொழி உண்டு. விளையும் பயிர் முளையிலே தெரியும். இப்ப தேர்தல் காலம் வந்து விட்டது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார், இந்த தேர்தலுக்கு முன்னுத்தியாக நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடை நாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று ஒரு கட்டளை இட்டிருக்கிறார். அந்த கட்டளை ஏதோ திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் சேர்ப்பது மட்டுமல்ல. திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினரை காலாகாலமாக ஐம்பது இல்லை, இந்த இயக்கம் ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கண்டிருக்கிற ஒரு இயக்கம். அதற்கென்று சில முறைகள்லாம் உண்டு. அந்த முறைகள் தான் இதுவரைக்கும் பின்பற்றி இருக்கிறோம். ஆனால் இந்த உறுப்பினர் சேர்ப்பதோடு மட்டுமல்ல, தமிழர்கள் உணர்வுகளை ஒன்றிணையுங்கள், தமிழர்கள் உணர்வுகளை ஒன்றிணையுங்கள், இன்றைய நவீன தொழில்நுட்பத்தை அதில் பயன்படுத்துங்கள் என்ற அடிப்படையில் ஒரு ஆணையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் இட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், இதில் கூட மண்டலங்கள் எட்டாக பிரித்தாலும் இந்த வடக்கு மண்டலத்தில் ஒரு தொகுதி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே முன்னணி முதல் தொகுதியாக இந்த வடக்கு மண்டலம் தான் இருக்கிறது சொன்னால், வெற்றி வாய்ப்பிலும் நாங்கள் முதலிடத்திலே வடக்கு மண்டலம் கட்டாய வெற்றி பெறுவோம். அது எந்த தொகுதி என்பதை அவரே சொல்லட்டும். வடக்கு மாவட்டத்தில் எந்த தொகுதி முதல் தொகுதியாக இன்றைக்கு இந்த ஒருங்கிணைப்பதிலே அதிகமான எண்ணிக்கையை கொண்டிருக்கிற தொகுதி என்பதை அவர் சொல்லட்டும். ஆனால் நாங்கள் முந்திக் கொண்டோம் என்று சொன்னால் இதில் மட்டும் முந்த மாட்டோம். தேர்தல் வெற்றியிலும் இங்கிற அத்தனை பேரையும் சாட்சியாக சொல்லுகிறேன், நாங்கள் தான் அதற்கு முதல் வெற்றியாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். எனவே அது சாத்தியமாகும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த முதல் வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் யார் கையில இருக்கிறது? இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் கையில இருக்கிறதா? இல்லை என் கையில இருக்கிறதா? அல்ல மாவட்ட நிர்வாகி கையில் இருக்கிறதா? இல்லை. இந்த நாற்பத்தி ஓரு தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் யார் கையில் இருக்கிறது சொன்னால், அருமை நண்பர்களே, பி எல் ஏ டூ என்று சொல்லுகிற பாகமவர் உங்கள் கையில் தான் இருக்கிறது.
ஒரு தொகுதி என்று எடுத்துக்கொண்டால் ஒரு முன்னூறு வாக்குச்சாவடி. அந்த முன்னூறு வாக்குச்சாவடியிலே உழைப்பவன் யார்? மாவட்ட கழக செயலராக இருப்பவர்கள் இரவு நேரத்திலே பகல் நேரத்திலே காரிலே பவனிக்கிறோம். வேலை நடக்குதா? கேன்வாஸ் பண்ணியா? கேட்பதோடு சரி. நாங்கள் ஒன்றிய செயலாளர் கேட்கிறோம், என்னப்பான்னு ராத்திரி பூரா சுத்திட்டு வந்தேன்னா என்ன செஞ்சேன்னு, நான் முப்பத்தி மூணு பார்த்தேன், பூத்தை பார்த்தேன்னா பூத்தை பார்த்தேன். ஆனால் மக்களை சந்திப்பவர் யார்? வீடு வீடாக சென்று ஆட்சியினுடைய மாட்சிமை பற்றி பேசியது யார்? இந்த ஆட்சியின் திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தது யார்? உரைத்துக் கொண்டிருக்கிறார். இளைஞரிலே இருந்த ஸ்ரீதர் தானே ரெண்டு முறை நகரமன்ற தலைவரானார். இளைஞரில் இருந்த என்னுடைய மஞ்ச என்னுடைய அன்பிற்குரிய அருமை சகோதரர் நம்முடைய கொள்கை வேந்தன் யாரு? எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இளைஞரில் இருந்தவர் தானே அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். ஆக இளைஞரணி என்பது தேர்தலில் இப்பொழுது நாம் பழக்கப்படுத்தணும். இளைஞரணி வந்தா நம்மளை எங்கேயாவது நம்ம சீட்டை காலி பண்ண பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், தாய் கழகத்திற்கு இளைஞரணியை நாம் எந்த அளவுக்கு இணைக்கிறோமோ அப்போதுதான் கழகம் வலுவாக இருக்கும், கழகம் வலுவாக இருக்கும். அதனால் சொல்லுகிறேன். எனவே இந்த பூத்து கமிட்டியிலே பிஎல்ஏ டூக்கள் இளைஞரணியை இணைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரோட் ஷோ போகிறார் என்று சொன்னால் தாய்மார்களுடைய பாசத்தை வெளியெடுத்தினார்கள். இப்போ ஒரு காட்சியை நான் பார்த்தேன். பைபாஸ் ரோடிலிருந்து நான் உள்ளே வருகிற பொழுது நம்முடைய இளவலை பார்த்து ஒரு ஏறத்தாழ ஐம்பது வயசு இருக்கும் தாய்மார், அவர் அதை கவனிக்கலை. அவர் அவர் கையை பிடிச்சிட்டு அந்த அம்மா ரெண்டு கையிலும் சாமியை கும்பிட்ற மாதிரி போட்டு என் சாமியோ என் சாமியோ என்று அந்த குரல் என் காதில் விழுந்தது. பெண்களுடைய தாக்கம் இன்றைக்கு, பெண்களுடைய பாசம், பெண்களுடைய பெண்களுடைய எண்ணம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி திமுக பக்கம் முழுமையாக இன்றைக்கு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் பூத்து கமிட்டியில் அவர்கள் இடம்பெறணுமா இல்லையா? எனவே பிஎல் எட்டு தம்பிமார்களே, உங்களோடு நீங்கள் இளைஞரணி இணைத்துக் கொள்ள வேண்டும். சகோதரிகளை, பெண்களை மகளிரணி இணைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப உலகம் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. உறுப்பினர் சேர்க்கிறதாலும் சரி. என்னை கேட்டான், பிடிஏன்றீங்களே, பிடிஏன்னா நமக்கு பிடிஓ தானே தெரியும்னா. இவன் காலம் பூரா பிடிஓ ஆஃபீஸுக்கே போனவன். பிடிஏனாக்கா பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்னு பேர். பிடிஏன்றீங்களேன்னா பிடிஏன்னா பூத்து ஏஜென்ட் டிஜிட்டல் ஏஜென்ட் என்று சொன்னேன். இன்னைக்கு நவீன புரட்சி. ஏன்னா அவர்கள் தேவைப்படுகிறார்கள். எனவே ஒரு ஒரு பூத்து கமிட்டியிலும் ஐடி தெரிந்த தம்பிமார்களை நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். அது அந்நில் அந்த பகுதியில் யாரெல்லாம் செல்வாக்குள்ளவர்களோ அவரெல்லாம் பிஎல்ஏசி என்ற பெயரிலே அனைவரும் நாம் இணைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் ஒரு சிறப்பான வெற்றியை நாம் அடைய முடியும். நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டோம் என்று யாரும் தயவு செய்து கருத வேண்டாம். இந்த பிஎல்ஏவுடைய பயிற்சி கூட்டம், இந்த பயிற்சியுடைய முத்தாய்ப்பாக இருக்கிற செய்தியே இதுதான். எனக்கு பின்னால் நமக்கு என்ன ஆணையிடுகிறாரோ அவர் ஆணையிடட்டும், அறிவுரை சொல்லட்டும். ஆனாலும் வந்திருக்கிற பிஎல்ஏ டூ அத்தனை பேரும் கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஐம்பத்தி ஏழுலேயே ஐம்பத்தி ஏழுலேயே வடமண்டலம் தான் திமுக கோட்டையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் இருபத்தி ஆறிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழக கோட்டை இதான் என்பதை நிரூபித்து அந்த சேஞ்சாஜி கோட்டைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தாயுமானவராக இன்றைக்கும் ஆண்டு கொண்டிருக்கிற தளபதி ஆட்சி அமைப்போம். அதற்காக இன்றிலிருந்து சூளுரை ஏற்போம் ஏற்போம் என்று சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.